2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரத்தில் 2 மற்றும் 3வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். சீரியாவிலிருந்து தண்டுகள் புறப்பட்டு இஸ்ரவேல் தேசத்திலிருந்து ஒரு சிறு பெண்ணை சிறைப்பிடித்து கொண்டு வந்திருந்தார்கள். அவள் நாகமானின் மனைவிக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். அவள் தன் நாச்சியாரை பார்த்து, என் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசினிடத்தில் போவாரேயானா நலமாயிருக்கும், அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கி விடுவார் என்றாள். நல்ல கவனிங்க, அடிமையாக கொண்டு வரப்பட்ட ஒரு சிறு பெண், இஸ்ரவேல் தேசத்திலிருந்து அடிமையாக கொண்டு வரப்பட்ட ஒரு சிறு பெண் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சிறு பெண்ணுடைய வயது சொல்லப்படவில்லை. ஆனால் சில ஆய்வுகளை நம்ம அறிந்து கொள்ள முற்படுகையில் குறைந்தபட்சம் ஒரு 12 வயது இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சில புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. அப்போ சிறு பெண், நல்லா யோசிங்க, சிறு பெண் அடிமையாக கொண்டு வரப்பட்டிருக்கிறாள். இப்போ நீங்களும் நானும் பெரியவர்கள் இருக்கிறோம், பலதரப்பட்ட வயதில் இருக்கிறோம். நம்ம வீட்டிலிருந்து நம்ம சொந்தக்காரங்க வீட்டு ஒருவேளை தமிழக மாநிலத்திலே மற்ற மாவட்டங்களுக்கு செல்லும் பொழுது அந்த இடத்துக்கு நீங்களும் நானும் அடாப்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு 2 நாள் 3 நாள் இல்லை ஒரு வாரம் தங்குறோம் என்று சொன்னால் அந்த சூழ்நிலைக்குள்ளே அடாப்ட் ஆகிறதுக்கு நமக்கு கஷ்டப்படுகிறோம். சிலருக்கு இடம் மாற்றி போனாலே தூக்கம் வராது இல்லை. அப்போ ஒரு சிறு பெண் தேசம் விட்டு தேசம் செல்லுகிறாள். இந்த சிறு பெண் இஸ்ரவேல் தேசத்தை சேர்ந்தவள், மெய் தெய்வத்தை ஆராதனை செய்தவள், படைத்தவர் ஆராதனை செய்தவள், படைப்புகளை அல்ல படைத்த தெய்வத்தை ஆராதனை செய்த ஒரு கூட்டத்திலிருந்து வந்த பெண், ஒரு சிறு பெண். யோசித்து பாருங்க, புதிய இடம், புதிய தேசம், கர்த்தரை ஆராதிக்கிற உணர்வுள்ள இருதயம் இல்லாமல் இருந்த ஒரு தேசத்துக்குள்ள செல்லுகிறாள். எல்லாமே வித்தியாசமா இருந்திருக்கும். அது அடிமையாக செல்லுகிறாள், வேலை செய்யும்படியாக. சின்ன பெண், நல்லா கவனிக்கணும். இதில் சற்று ஆழமான காரியங்கள் உண்டு. இந்த சிறு பெண்ணுடைய பெற்றோர்கள் இந்த சிறு பெண்ணை சரியாய் நடத்திருக்கிறாங்க, கர்த்தருக்குள்ள நடத்தி இருக்கிறாங்க. எங்கு சென்றாலும் கர்த்தரை நீ உறுதியாக பிடித்துக்கொள், எந்த இடத்திலும் கர்த்தர் உனக்கு துணை நிற்பார், தைரியத்தோடு இருக்க கர்த்தர் உதவி செய்வார். நல்ல செய்தி நீ எப்பவும் மற்றவங்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்கிற உயரிய பண்புகளை, உயரிய காரியங்களை பெற்றோர்கள் இந்த சிறு பெண்ணுக்குள்ள விதைத்திருந்தபடினால ஆண்டுடைய கிருபையினால் ஆழமாக அதை தன்னுக்குள் வேரூன்றுவதற்கு அவள் இடம் கொடுத்திருந்தாள். சிறு பெண் தான். அப்போ புதிய இடமாக இருந்தாலும் அந்த இடத்துக்கு உடனே அடாப்ட் ஆகிறா. அங்குள்ள சூழ்நிலைகளை நன்றாக புரிந்து கொள்ளுகிறாள். Immediately she understood all the situations over there. அங்கே நடக்கக்கூடிய சூழ்நிலைகளை நன்றாக அவள் அறிந்து கொண்டாள். அறிந்து கொண்ட அந்த சிறு பெண் நாகமானின் மனைவியிடத்துல நாச்சியாரை பார்த்து சொல்லுகிறா, எஜமான், உன் கணவன் ஆண்டவன் அவன் சுகமடைய வேண்டுமேனா சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசினிடத்துல போவாரேயானா அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கி விடுவார் என்று சொல்லி சொல்கிறாள். எனக்கு அன்பான தேவஜனமே, நாகமானிடத்துல பேசுவதற்கு எல்லாரும் பயப்படுவாங்க. அப்போ கிட்டத்தட்ட நாகமானின் மனைவி அவளும் கூட அந்தஸ்திலும் சகலத்திலும் உயர்ந்திருந்திருக்க கூடும். நாகமான்ட்ட பேச பயப்படுகிறதை போல அவருடைய மனைவியிடத்திலும் மக்கள் நெருங்குவதற்கு அச்சம் கொண்டவர்களாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த சிறு பெண் தைரியமாக பேசுகிறாள். காரணம் என்ன தெரியுமா? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அவளுக்குள் இருந்தபடினால மனிதர்களுக்கு மரியாதை தான் கொடுக்கணும். மனிதர்களுக்கு பயப்படுவதற்கு கர்த்தர் என்னை அழைக்கவில்லை என்பதை நன்கு அறிந்திருந்தாள் இந்த சிறு பெண். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரங்கள் மனிதர்களுக்கு பயப்படுகிறோம். பிரியமானவர்களே, மனிதர்களுக்கு அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை நம்ம கொடுக்கலாம். ஆனால் பயப்படுவதற்கு நாம் அழைக்கப்படலை. பயப்படக்கூடியவர் கர்த்தர் ஒருவர் மாத்திரம். அவருக்கு தான் தேவஜனம் பயந்து நடுங்கி ஒப்பு கொடுக்கணும். ஹல்லேலூயா. இந்த சிறு பெண் தன்னுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட அனுபவங்களுக்கு ஒப்பு கொடுத்தபடினால, மனிதர்களுக்கு பயப்படாமல் அதற்குரிய மரியாதையை கொடுத்தபடினால தைரியமாக பேசுகிறாள். தைரியமாக பேசி ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, அங்க போனா, எங்க தேசத்துக்கு போனா ஒரு அற்புதம் உண்டாகும், நல்ல செய்தி அறிவிக்கிறாள். நாகமானும் நாகமானுடைய மனைவியும் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாங்க. அவ்வளவுதான், என் கணவருடைய வாழ்க்கை முடிந்து போனது, it is finished, இனிமே வாழ்க்கை வாழ முடியாது. பெரிய பராக்கிரமசாலி, அந்தஸ்தில் உயர்ந்தவன், எண்ணிக்கையில் கூடினவன், எல்லாரும் போற்றப்படுகிறவன். ஆனாலும் அவருடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லை, தேவையோடு இருக்கிறான். ஐயா, நல்ல செய்தி வந்து விடாதா, நல்ல செய்தி வந்து விடாதா? நம்பிக்கை இல்லாத இருந்த மனுஷனாக இருக்கிறார். எல்லாருக்கும் நல்ல செய்தி தேவைங்க. நீ கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனை சகோதரி, எல்லாருக்கும் நல்ல செய்தி தேவை. நமக்கு நல்ல செய்தி நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்தாரே. இந்த நல்ல செய்தி நீங்களும் நானும் அறிவிக்க அழைக்கப்படுகிறோமே, அறிவிக்கிறோமா? தேவையோடு இன்றைக்கு ஒரு பெரிய ஜனக்கூட்டம் தேசங்கள் எங்கிலும் இருக்கிறதே. நல்ல செய்திக்காக ஏங்கி கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறதே. அதை அறிந்த சிறுபெண் அறிவிக்கிறாள். நடந்தது என்ன ஒரு பெரிய அற்புதம். கீழ்ப்படியணும். கீழ்ப்படியும் பொழுது அற்புதத்தின் பூரணத்தை நம்ம பார்க்க முடியுமே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில நல்ல செய்தியாக இயேசுவை அறிந்து கொண்டிருக்கிறோம். அவர் நமக்கு வைத்திருக்கிற அற்புதத்தின் ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் அதோடைய பூரணத்தை நீங்கள் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டுமே. ஆனால் கீழ்ப்படிய அழைக்கப்படுகிறோம். 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரத்தில் 22வது வசனத்தை நம்ம எடுத்து வாசித்து பார்ப்போமே. ஆனால் வேதம் அருமையாக சொல்லுகிறது, பலிகளை காட்டிலும் கீழ்ப்படிதலே உத்தமம், அதுவே மேலாக இருக்கிறது. பிரியமானவர்கள், கீழ்ப்படுகிறோமா? கீழ்ப்படுகிறோமா? கீழ்ப்படுகிற வேளையில் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பெற்றுக்கொண்ட நாம் நல்ல செய்தியை மற்றவர்களுக்கு அறிவிக்கணும். ஆமென்.